வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் கொடூரமாக அழிக்கும் கரு செய்வது எப்படி? கரு என்பது மையை வைத்து சொல்வது தான். ஆனால் இந்த கருவை உருவாக்குறதுக்கு எத்தனை வகையான பொருட்களும் எத்தனை வகையான விலங்குகளின் கொழுப்பு, பிச்சு, அதனுடைய உதிரங்கள் தேவைப்படும் என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். கருமாந்திரிகத்தில் 8 வகையான அஷ்ட கர்மங்களும் மிகவும் சீக்கிரமாக வெற்றி பெறத்துக்கு நாம் செய்து வச்சிக்கலாம், செய்து வெற்றியும் பெறலாம். கரு நம்ம மனிதர்கள் செய்வதற்கு மிகவும் உதவியாகவும் ஒரு மாந்திரிகர் செய்து கொடுத்தா உடனே பலிதமாக உங்களுக்கும் மாந்திரிகர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ கருவை உருவாக்குறதுக்கு உண்டான வழியை தேடலாம். கரு என்பது குழி தைலம், அதுவும் ஒரு கரு மாதிரி தான். பிண்டத்தைலம், அண்டத்தைலம், மயான தைலம், சுடலை ரசம், வாழை ரசம்னு பல வகைப்படும். இந்த கருவை ஐங்கோலம் சொல்லக்கூடிய அதனுடைய ஐங்கோல மையாகவும் உருவாக்கலாம். முதல்ல நாம் செய்ய வேண்டியது கரு உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லா வகையான இதில் நமக்கு விலங்குகளுடைய பொருட்கள் தேவைப்படுறதும் இருக்குது. மயானத்தில் எலும்புக்கூடு, மண்டையோடு இதுவும் தேவைப்படுறதும் இருக்குது. சரி, இது எடுக்க முடியாது, எடுத்தால் பிரச்சனை வரும், இல்லை ஒரு சிலருக்கு பயம் இருக்கும். அப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா ஐங்கோலை மைய உருவாக்கலாம். இல்லை அதுவும் கஷ்டமாக இருக்குன்னா குழி தைலத்தை இறக்குறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. 50 வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை நல்ல மாந்திரிகராக இருந்து அவங்க காசியில் இல்லை கேரளாவில் இருக்கக்கூடியவங்க பல வருஷமாக அதை பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு அவங்க பல ஆண்டுகளுக்கு முன்பதாக அதை எடுத்து சேகரித்து வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி நீங்கள் செய்யலாம் குழி தைலத்தை.
ஆனால் குழி தைலன்றது சர்வசாதாரணமாக இந்த காலத்தில் செய்ய முடியாது. காரணம், செய்தால் அரசாங்கத்தால் பல வகையிலும் துன்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அரசாங்கத்தை எதிர்த்தோ அரசாங்கத்துக்கு ஆகாத வேலைகளை செய்து கஷ்டப்படக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் தேடினா அந்த கரு உங்களுக்கு கிடைச்சிடும். சரி, எளிமையான முறையில் செய்யக்கூடிய கருன்றது வந்து கேட்டிங்கனாக்கா வேர்களை வச்சு செய்யலாம். இல்லைன்னா பன்றியோட முள்ளம்பன்றியோட மலம், குடல், பிச்சு, உதிரம் இதை வச்சு ஒரு கரு செய்யலாம். ஆனால் இதில் எந்த நன்மையும் செய்ய முடியாது, கெடுதல்களை மட்டும்தான் செய்ய முடியும். இந்த கெடுதலை கூட கெட்டதுக்காகத்தான் பயன்படுத்த முடியும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சூனியம் வைக்கிறது, ஏவல் பில்லி சூனியம் செய்கிறது, செய்வனை வைக்கிறது, ஒருத்தரை அழிக்கிறது, ஒருத்தரை பிரிக்கிறது, ஒரு குடும்பத்தை நிலைகுலைய வைக்கிறது, சேர்ந்திருக்கிற கணவன் மனைவியை பிரிக்கிறது, சேர்ந்திருக்கும் பல வகையான நண்பர்களையே பிரிக்கிறது. இப்படிப்பட்ட பாதகத்தை தான் செய்யும் கருமாந்திரிகம். இதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து மாந்திரிகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வேர்களும் சரி, விலங்குகளுடைய பல வகையான பொருட்களும் சரி, இதுக்கு பயன்படும். எப்பவுமே கரு செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கருவை பயன்படுத்தலாம். வசியத்துக்கு ஒரு கரு, வசியத்துக்கு ஒன்று, பேதனத்துக்கு ஒன்று, ஆகர்ஷணத்துக்கு ஒன்று, வித்வேஷனத்துக்கு ஒன்றுன்னு 8 வகையான கரு வேர்கள் மூலியமாக கூட உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாக்கா எட்டி மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி, புல்லுருவினா உங்களுக்கு தெரியும் இல்லை, மாந்திரீகம் தெரிஞ்சவங்களுக்கு முழுமையாக தெரியும். எட்டி மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை முழுசாக கொண்டு வந்து அதை ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா இடித்து அந்த சாறு எடுத்துக்கணும். கொஞ்சமாக நீர் விட்டு அதை இடித்து அந்த சாறு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இடித்ததுக்கு பிறகு சாறு எடுத்ததுக்கப்புறம் அந்த தொக்கு கீழே வெளியில் போடக்கூடாது. அதை நிழலில் உலர்த்தி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு நீங்கள் நம்மளுடைய கற்பூரம் போட்டு நீங்கள் அதை எரித்து அதை சாம்பலாக்கி அதனுடன் வேப்பெண்ணெய் இல்லை எட்டி தைலத்தை அதில் சேர்க்கணும். அதோடு சேர்ந்து செவ்வாய்க்கிழமை இறந்து செவ்வாய்க்கிழமையே எரிக்கப்பட்ட ஒரு உடலின் சாம்பல் கொஞ்சம் தேவைப்படும்.
அதுக்கப்புறம் முச்சந்தி மண், இடுகாட்டு மண், சுடுகாட்டு மண், இது மொத்தமே சேர்த்து ஒரு மைய உருவாக்கினா கரு கெட்டது செய்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இதே கருவை மயான சாம்பல் கலக்காமல் அப்படியே சேர்த்திங்கனாக்கா துஷ்ட ஆத்மாக்களை, துஷ்ட ஆத்மானா என்ன? ஒருத்தரை பேய் பிடிச்சிட்டு இருக்கோம், ஒருத்தரை காட்டேரி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தரை சங்கிகள் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தருக்கு மோகினி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தருக்கு உதிர காட்டேரி பிடிச்சிருக்கோம், ஒருத்தருக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள சேர்த்து அவங்கள பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை வெளியில் இருக்கும் துர்மரணம் ஏற்பட்டு அவங்கள பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே செய்கிறதுக்கு எட்டி மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி பயன்படும். அடுத்தது இன்னொரு கரு உருவாக்குற வழியும் இருக்குது. அந்த கருவாகப்பட்டது வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை எடுக்கணும். அந்த புல்லுருவியை எடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வத்தில் போட்டு நல்லா இடித்து சாறை எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வேப்ப மரத்தினுடைய புல்லுருவியை இடித்ததுக்கப்புறம் அந்த திப்பு நிற்கிது இல்லைங்களா, அதை நிழலில் தான் உலர்த்தணும். வெயிலில் வந்து எப்பவுமே வெயிலில் உலர்த்தக்கூடாது. நிழலில் உலர்த்தி காஞ்சதுக்கப்புறம் கற்பூரம் போட்டு எரித்து அதே வேப்பெண்ணெயை விட்டு அதை மையாக்கி வச்சுக்கிட்டு இந்த சாறு இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது அந்த சாறையும் கொஞ்சம் சேர்த்து போட்டு நீங்கள் கொடுக்கலாம். வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய செய்வன பாதிப்பு, ஏவல் பில்லி சூனிய பாதிப்பு, செய்வனையால் சூனியத்தால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால், குடும்பத்தில் பல வகையான பிரச்சனைகள் இருந்தால், இல்லை தொடர் கஷ்டம் துன்பம் இருந்தால் அதிலிருந்து விளக்கிறதுக்கு இந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி பயன்படும். அடுத்ததாக புளிய மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி. புளிய மரத்துலேயும் சரி, வேப்ப மரத்துலேயும் சரி, எட்டி மரத்துலேயும் சரி, எந்த மரத்துலையாவது இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய புல்லுருவிகள் வந்து ஒரு வேளை புளிய மரத்தில் வந்து கேட்டிங்கனாக்கா அதில் இருக்கக்கூடியது நன்மையை செய்யுமா? கட்டாயமாக செய்யும். அதுவும் வளர்ச்சிக்கு, வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையில் போகிறதுக்கு, தொழில் வெற்றிக்கு, தொழிலில் இருக்கக்கூடிய பல வகையான தடைகளை நீக்கி வெற்றி பெறத்துக்கு உதவியாக இருக்கும். ராஜவசியமும் செய்யலாம், தனவசியம் செய்யலாம், ஜனவசியம் செய்யலாம், குடும்ப வசியம் செய்யலாம், தொழில் வசியம் செய்யலாம், தன ஆகர்ஷணம் செய்யலாம். இது எல்லாமே புளிய மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவிக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்புறமா ஆலமரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி, இது ஒரு மனிதனை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதைக்கும் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கும் இந்த புல்லுருவி உதவியாக இருக்கும். ஆலமரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை வச்சாக்கா அந்த ஆலமரம் போல் மிகவும் வலிமையாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் பெற்று பல வகையிலும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உதவியாக கொடுக்கறது. எந்த தொழில் செய்தாலும் அது பெருசாக வெற்றி கொடுக்கணுன்னாக்கா அதுக்கு ஆலமர புல்லுருவி கட்டாயமாக தேவைப்படும். மற்ற புல்லுருவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த மரத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த புல்லுருவிகள் வந்து மிகவும் நல்ல நிலையில் வேலை செய்யும். அரச மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி இந்த ஊரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அரசியல்வாதிங்க, இல்லைன்னு கேட்டிங்கன்னா தொழில் அதிபருங்க, பெரிய வியாபாரிங்க, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா பணத்தை முதலீடாக போட்டு செய்கிறவங்க, யாராக இருந்தாலும் பணத்தில் பல வகையிலும் வெற்றி பெறணும், பணமே வாழ்க்கையாக இருக்கிறவங்களுக்கு அரச மரத்து புல்லுருவி மிகவும் உதவியாக இருக்கும். சரி, இந்த புல்லுருவிகளை எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது எட்டி மரத்தினுடைய புல்லுருவி எடுக்கணும்னா செவ்வாய் இல்லை சனிக்கிழமை எடுத்துக்கோங்க, இல்லை அமாவாசை நேரத்தில் எடுங்க. வேப்ப மரத்தில் இருக்கிறத வெள்ளிக்கிழமை எடுக்கலாம், செவ்வாய் சனி எடுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலாம். சரி, ஆலமரத்தில் இருப்பதும் அரச மரத்தில் இருப்பதும் எடுக்கணும்னு கேட்டிங்களானாக்கா, புளிய மரத்தில் இருக்கிறது எடுக்கணுனாக்கா வெள்ளிக்கிழமை எடுக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் வியாழக்கிழமை எடுக்கலாம், புதன்கிழமை எடுக்கலாம். இதோட பௌர்ணமி நேரத்துலேயும் அமாவாசை நேரத்துலேயும் எடுக்கிறது மிகவும் உதவியாக இருக்கும். இது எடுக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் நூல் காப்பு கட்டணும். காப்பு கட்டி உங்களுக்கு தான் வந்து சாப நிவர்த்தி, மூலிகை சாப நிவர்த்தி எல்லாம் தெரியும் இல்லைங்களா? தெரிஞ்சால் தெரியுதுன்னு சொல்லுங்கள், தெரியலனாக்கா மூலிகை சாப நிவர்த்திக்கு ஒரு மந்திரத்தையும் மற்ற எந்திர சாப நிவர்த்தி, மந்திர சாப நிவர்த்தி இது எல்லாமே இருக்குது. அதுக்கு ஒன்று தனியாக ஒரு பதிவு போட்டுடலாம், இதுலேயும் அது கலந்து வேணாம். இப்போ வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாளில் வந்து அமாவாசை பௌர்ணமி இந்த நாளில் வந்து இந்த நல்ல வேலை செய்கிற இந்த புல்லுருவிகளை எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் நூலால் காப்பு கட்டி அதுக்கு அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், மல்லிகைப்பூ, சில பலகாரங்க, இதுக்கு வந்து பழம் முக்கனி தேவைப்படும். இது எல்லாமே வச்சு மஞ்சளால் அந்த புல்லுருவிக்கு வந்து நீங்கள் மஞ்சள் பூசி குங்குமத்தை வச்சு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி கற்பூரத்தை ஏற்றி இதுக்கு வந்து எலுமிச்சை பழம் இல்லைன்னா கல்யாண பூசணிக்காய் பலி கொடுக்கணும். இதை கொடுத்து முடிச்சுட்டு இதுக்கு உண்டான மந்திரத்தையும் மூலிகை சாப நிவர்த்தி உண்ட மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அதை பிடுங்கிட்டு வந்து இந்த மாதிரி செய்து பதப்படுத்தி வச்சுக்கணும். அந்த காலத்தில் வந்து கேட்டால் ஏன தந்தத்தில் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா ஒரு சின்ன சிமியில் வந்து போட்டு அடைச்சி மயானத்துங்கள்லையும் அதுக்கப்புறம் ஏரி ஓரம் ஆற்று ஓரம் மரத்துங்களில் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது, வைக்கவும் கூடாது. வெளியில் எங்கேயாச்சும் வந்து ஏனத்தந்தமெல்லாம் எடுக்க முடியாது, அரசாங்கத்துக்கு பிரச்சனை வரும், அதை ஒதுக்கிடுங்க. மற்றபடி நம்மளுடைய பாட்டில்களெல்லாம் வந்து பதப்படுத்தி வச்சுக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா மை டப்பாங்களில் பதப்படுத்தி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் மையை உருவாக்கிட்டீங்கன்னாக்கா இதை நீங்கள் புதைச்சி வைக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா கெட்டது செய்யணுமா இடுகாட்டில் தான் புதைக்கணும். இடுகாட்டில் புதைக்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கீங்களா, சுடுகாட்டில் புதைச்சி வைங்க. இல்லைன்னா எரிமேடையில் வச்சு எடுத்துக்குங்க. ஒரு 48 நாள் அங்கேருந்து 49வது நாள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும். சரி, நல்ல கருன்றது வந்து பார்த்திங்கனாக்கா புளிய மரம், அரச மரம், ஆலமரம் சொல்லியிருக்கேன் இல்லையா. இப்போது இதனுடைய கரு எங்கே வைக்கணும்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில்களில் வைக்கலாம், இல்லை சிவன் கோயிலில் வைக்கலாம், இல்லை பிள்ளையார் கோயிலில் வைக்கலாம். ஒரு மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துகிறத எப்படி கொண்டு போய் கோயிலில் வைக்கிறது? நல்லது செய்கிறதுக்கு நீங்கள் கோயிலில் பயன்படுத்தலாம். அது அங்கே வச்சுட்டு 48 நாள் பொறுத்து எடுத்து அதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல வெற்றியும் கரு மாந்திரீகத்தில் பல வகையான நன்மைகளும் செய்யும். இதிலே வந்து உரு தெரியாமல் அழிக்கின்ற கரு மாந்திரிகமும் இருக்குது. அது ஒவ்வொரு பதிவாக போடுறேன், கேட்டு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.